வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசானது பயனளிக்கும் ஒரு 5 சூப்பரான திட்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ration card என்பது ஒரு முக்கிய ஆவணமாக உள்ளது. ration card இருந்தால்தான் அரசு வழங்கக்கூடிய இலவச மற்றும் மலிவு விலை பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடையில் பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் அரசு சார்பில் ஏராளமான திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உணவுப் பொருட்கள் முதல் கேஸ் சிலிண்டர் வரை அனைத்தும் ration card அடிப்படையில் தான் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு பயனளிக்கும் 5 திட்டங்கள் குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாகவே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள BPL வகை ration card வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசு 5 சிறப்பு திட்டங்களை அளிக்கிறது. அதுல முதலாவதாக வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Ayushman Bharat Yojana. BPL ration card வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு பெறலாம். ஸோ உங்களுக்கு மருத்துவ காப்பீடு பெற வேண்டும் அப்படின்னு உங்கள் நியர்பை ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆயுஷ்மான் பாரத் யோஜனா கீழ் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்க ஆயுஷ்மான் பாரத் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததா பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. ஒருத்தர் புதிய வீடு கட்டணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க BPL வகை குடும்ப அட்டை வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு 1,20,000 வரை புதிய வீடு கட்டுவதற்கு மத்திய அரசானது மானியம் தருகிறது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, அதாவது இலவச எரிவாயு இணைப்பு மற்றும் அடுப்பு வழங்கப்படும். அதே போல் இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழ் ஒரு சிலிண்டரை ரீஃபில் செய்தால் 300 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் என்றும் இந்த உஜ்வாலா திட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடியது விஸ்வகர்மா யோஜனா. இது யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கை வினைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டுக்காக அவர்களுக்கு பயிற்சியுடன் 3 லட்சம் கடன் உதவியும் வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ration card வைத்திருப்பவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் அரிசி, கோதுமை, சர்க்கரை ஆகியவற்றை இலவசமாகவும் மலிவு விலையிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த 5 திட்டமானது உங்ககிட்ட BPL வகை ration card இருந்தால் தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல பார்த்தா நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் ration card வைத்திருப்பவர்களுக்கு அரசு வழங்கக்கூடிய 5 திட்டங்களை பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.